நேற்றுக்கு எபிசோடில் முத்துவும் மீனாவும் காரில் கிரிஷ் இருந்ததை பார்த்துருவாங்க இல்லையா? அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அந்த கிரிஷுக்கு சரியானதும் அவங்க வீட்டில் மீனாவோட அம்மா வீட்டில் கூட்டிகிட்டு வந்து கிரிஷை விட்டுருப்பாங்க. அந்த ஸ்கூலு மீனாவுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஸ்கூலுங்கிறதுனால ஸ்கூலில் போய் மீனாவும் முத்துவும் பேசுவாங்க. அந்த மேனேஜர்கிட்ட சொல்லுவாங்க, கிரிஷ் எங்ககிட்ட தான் பத்திரமா இருக்காரு, கிரிஷ் எதனால ஸ்கூல்லேருந்து வெளியில் வந்தான், ஏன் அவங்க அம்மா இங்கே விட்டுட்டு போனாங்க, என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அங்கே இருந்தவர் அவங்களோட கார்டியனுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கார்டியனை எங்கே இருக்கீங்கன்னு கேட்டு உள்ளே வர சொல்லுவார். உள்ளே வந்ததும் மீனாவுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். நீங்கள் தான் கார்டியனா, நீங்கள் ரோஹிணியோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஸ்கூலில் சொன்ன மாதிரி நாளைக்கு கிரிஷை கொண்டு வந்து இங்கே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியோட ஃப்ரெண்டு அவங்கக்கிட்ட சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் மீனா என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போங்க, அவங்க அம்மாவோட ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு போங்க, நான் பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்குள்ளே இவங்க கிளம்பி போயிடுவாங்க. அவங்க அம்மா கல்யாணியை கேட்காம நான் ஃபோன் நம்பர்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு படக்கடன்னு கிளம்பி போயிடுவாங்க. மீனாவோட அம்மா வீட்டில் கிரிஷை விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போவாங்க முத்துவும் மீனாவும். அங்கே விஜயா ரொம்ப கோவப்படுவாங்க, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. ரோஹிணி ஏற்கனவே வீட்டில் எல்லா விஷயத்தையும் சொல்லி வச்சுருப்பாங்க. கிரிஷோட அம்மா கிரிஷை ஸ்கூலில் கொண்டு போய் விட சொல்லிட்டாங்க. முத்துவும் மீனாவும் தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. முத்து அவங்க அப்பா கிட்ட, இல்லைப்பா அவன் தனியாக இருக்கான், அவங்க அம்மா வேற இல்லை, அதனால திரும்பவும் ஏதாவது பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவான், கொஞ்ச நாள் மட்டும் அவன் மீனாவோட அம்மா வீட்டில் இருக்கட்டும், கொஞ்சம் பயம் தெளிஞ்சதும் அவனை அங்கே கொண்டு போய் விட்டுறலாம், ஆனால் அவங்க அம்மாவை எப்படியும் கண்டுபிடிக்காமல் விடமாட்டேன், இந்த தடவை அவங்க அம்மா வந்தே ஆகணும், வர வைப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அத்தோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது. இதை கேட்ட ரோஹிணி ரொம்பவே பயப்படுவாங்க.